சர்ச்சைக்குரிய பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை எதிர்கால சட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த அவர் இதனை குறிப்பிட்டார்.
එම ඒකාධිපති භීෂණකාරී එක්දාස් නවසිය අසූහත එක්දාස් නවසිය අනූව සිවිල් යුද වකවානුවේ එම ආණ්ඩුවේ මැදිහත් වීමෙන් කරන ලද දහසකුත් එකක් අපරාධ අතරින් බටලන්දේ පවත්වාගෙන ලද මහා පරිමාණ ඝාතකාගාරයක් පිළිබඳ සිදු කරන ලද ජනාධිපති කොමිෂන් වාර්තාව පිළිබඳව මේ වෙන විට ජාතික හා ජාත්‍යන්තරව උනන්දුවක් ඇති වී තිබේ.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஆண்டு கால பகுதியில் அப்போதிருந்த அரசாங்கத்தின் தலையீட்டுடன் இடம்பெற்ற ஆயிரக்கணக்கான குற்றங்களில் ஒன்றான பட்டலந்தையில் நடத்தி செல்லப்பட்ட மிக பெரும் வதை முகாம் குறித்து முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் இன்று சர்வதேச ரீதியிலும் உள்நாட்டிலும் பேசப்படுகிறது.
එක්දාස් නවසිය අනූහතරේදී සිදු වූ ආණ්ඩු පෙරළියේ සාරය වූයේම මෙම නීති විරෝධී, ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී ඒකාධිපති භීෂණකාරී පාලනය බිඳ දමා එම දාහත් වසරක සාපයට එරෙහිව යලි ප්‍රජාතන්ත්‍රවාදය ස්ථාපිත කිරීම.
சட்டவிரோத ஜனநாயகத்திற்கு எதிரான ஏகாதிபத்திய ஆட்சியை கவிழ்த்து பதினேழு வருட சாபத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஜனநாயகத்தை ஸ்தாபிப்பதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக அமைந்திருந்தது.
එම දාහත් වසරක අඳුරු යුගය තුළ රාජ ත්‍රස්තවාදය විසින් මරා දමන ලද දස දහස් ගණන් ජනතාවට යුක්තිය ඉටු කිරීම.
இந்த பதினேழு வருட இருள் சூழ்ந்த ஆட்சியில் கொலை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதே இதற்கு காரணமாக இருந்தது.
සූර්යකාන්ත වැනි සමූහ මිනිවලවල් පිළිබඳවද, බටලන්ද ආදී වධකාගාර පිළිබඳවද එවකට ශ්‍රී නායකයන් ඒ ස්ථානවලටම ගොස් හෙළිදරව් කිරීමේදී ජනතාව බලාපොරොත්තු වූයේ එම යුක්තිය ඉටු කර ගැනීම.
சூரியகந்த போன்ற மனித புதைகுழிகள் தொடர்பிலும் பட்டலந்த வதை முகாம் தொடர்பிலும் அப்போதைய தலைவர்கள் அந்த பகுதிகளுக்கே சென்று அது குறித்து வெளிக்கொணர்ந்தனால் அதற்கான நீதியை பெற்றுக்கொள்ளவே மக்கள் எதிர்பார்த்திருந்தனர்.
තම ආදරණීයන්ට සිදු වූයේ කුමක්ද යන්න දැන ගැනීම.
தமது அன்பானவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வதே நோக்கமாக இருந்தது.
එම ඝාතකයන් නීතිය හමුවට පැමිණවීමයි. ගරු කතානායකතුමනි. මෙම වාර්තාවත් එයට පදනම් වූ සිදු දහස් ගණනක සාක්ෂි සටහන්ද වැඩිපුර සමන්විත සමන්විත වී තිබෙද්දී මෙම වධකාගාර තුළ අනන්ත වද වේදනා විඳ එමෙන්ම තමා සාක්ෂි දෙන මොහොතේදී පවා එම වධකයන් බලවත් අනතුරුවල විරාජමානව සිටියේදී ඔවුන්ගේ පන්ති මිතුරන් පැහැදිලිවම එකී වධකයන් රකිමින් සිටියේදී දහස් ගණන් පුද්ගලයන් ජීවිත අනතුරු සහිතව සිටියද එම ජීවිත අනතුරු නොසලකීම නොසලකමින් මෙම කොමිසමට පැමිණ සාක්ෂි දීමට ඉදිරිපත් වූ නිසා බව ඔබතුමා හොඳින් දන්නවා.
கொலைகளுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக அமைந்தது. சபாநாயகர் அவர்களே இந்த வதை முகாம் தொடர்பில் மிகுந்த வேதனையுற்று தாம் சாட்சி வழங்கும் சந்தர்ப்பங்களிலும் கூட பல்வேறு உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் அதனை பொருட்படுத்தாது ஆணைக்குழுவிற்கு வருகை தந்து சாட்சி வழங்கியுள்ளதை இந்த அறிக்கையும் அதனுடன் தொடர்புடைய ஆயிரக்கணக்கான சாட்சிகளும் சுட்டிக்காட்டுகின்றன. அத்துடன் தனது தந்தை, மகன், சகோதரன், சகோதரி கடத்தப்பட்டு சித்திரவதைக்குட்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த வேதனையை இதயத்தில் வைத்துக் கொண்டு அதனை நிரந்தரமாக மறப்பதற்கு கடினமாக முயற்சித்துக் கொண்டிருக்கும் மனோராணி சரவணமுத்து உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தாய்மார், தந்தைமார், பிள்ளைகள், காதலன், காதலி, சகோதரர்கள் அந்த காயங்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி ஆணைக்குழுவில் ஆஜராகி தமது அன்பானவர்களுக்கு நியாயத்தை கோரி சாட்சிகளை வழங்கியுள்ளார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என நான் நினைக்கிறேன்.
එමෙන්ම තම පියා, පුතා, සහෝදරයා, සහෝදරිය සහාස ලෙස පැහැරගෙන ගොස් දෙතිස් වැරදි ඝාතන කිරීමේ වේදනාව හදවත පතුලේ රඳවාගෙන එය සදාටම අමතක අමතක කිරීමේ අමාරු උත්සාහයක සිටි මනෝරාණී සරවණමුතු ඇතුළු දහස් ගණන් අම්මාවරුන්, පියවරුන්, දූ දරුවන්, පෙම්වතුන්, පෙම්වතියන්, සොයුරු සොයුරියන් එම තුවාල නැවත නැවතත් පාරා ගනිමින් මෙම කොමිෂන් සභාව ඉදිරියට පැමිණ ක්ලාන්තයේ වැටෙමින් මෙම කොමිෂන් මගින් තම ආදරණීයන්ට යුක්තිය ඉටුවේ යන විශ්වාසයෙන් යුතුව සාක්ෂි දුන් නිසා බව ඔබතුමා පිළිගන්නවා ඇතැයි මම සිතනවා.
இதற்கிணங்க பட்டலந்த ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் கையளிக்கப்பட்டமை தெளிவாகிறது.
ඒ අනුව බටලන්ද කොමිසම් සභාවේ අවසාන වාර්තාව එක්දාස් නවසිය අනූඅටේ මැයි මාස විසිදෙවනි දින එවදින එවකට ජනාධිපති චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මහත්මියට කොමිෂන් සභාව මගින් භාර දී තිබිය යුතු බව පැහැදිලි.
அத்துடன் தேசிய ஆவண காப்பகம் உள்ளிட்டவற்றுக்கும் பிரதி அனுப்பப்பட்ட போதிலும் அவரினால் சட்டமா அதிபருக்கு சமர்ப்பிக்காததன் காரணம் அப்போது புரியாத போதிலும் இப்போது நன்கு தெளிவாகிறது.
එසේ වුවද ජාතික ලේඛන ආරක්ෂක දෙපාර්තමේන්තුවට පවා පියපතක් යවා ඇති මෙම වාර්තාවේ පිටපත ඇය විසින් නීතිපතිවරයාට යොමු නොකළ හේතුව එවකට අපැහැදිලි වුවත් අද අහසසේ පැහැදිලි.
இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி அரசு அர்ச்சகரை அழைத்து ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் டபிள்யூ ஜே எஸ் கருணாரத்னவினால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது.
එමෙන්ම වර්ෂ දෙදාහේ මාර්තු මාස දාසය රජයේ මුද්‍රණාධිපති අමතමින් ජනාධිපති අතිරේක ලේකම් ඩබ්ලිව් ඒ එස් කරුණාරත්න මහතා විසින් යවන ලද ලිපියකින් පැහැදිලි වන්නේ උපුටා ගැනීම.
மேற்கோள் ஆரம்பம். ஜனாதிபதியின் ஆலோசனையின் பேரில் அறிக்கையின் சிங்களம் தமிழ் மொழிபெயர்ப்பு அறிக்கையாக அச்சிட்டு வெளியிடுவதற்கு ஐநூறு சிங்கள பிரதிகளும் இருநூற்றி ஐம்பது தமிழ் பிரதிகளும் மார்ச் இருபத்தேழாம் தேதி எனக்கு அனுப்புமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
අතිගරු ජනාධිපතිතුමියගේ උපදෙස් පරිදි වාර්තාවේ සිංහල හා දෙමළ පරිවර්තන සැකි වාර්තාවක් ලෙස මුද්‍රණය කර ප්‍රසිද්ධ කිරීම සඳහා සිංහල පිටපත් පන්සියයක් සහ දෙමළ පිටපත් දෙසිය පනහක් මාර්තු විසිහත දිනට ප්‍රථම මා වෙත එවන ලෙස කාරුණිකව දන්වමි.
எனினும் இந்த எழுநூற்றி ஐம்பது அறிக்கைகளில் ஒன்றேனும் சட்டமா அதிபருக்கு கையளிக்கப்படாதிருந்ததே புதுமையான விடயமாகும். இதனால் இந்த அறிக்கையை தயாரிக்குமாறு கூறியவர்களை அதில் பரிந்துரைக்கப்பட்ட உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவோ அல்லது அதன் முக்கிய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாது அதனை தேர்தலுக்காக மாத்திரம் அரசியல் பந்தாக பயன்படுத்தியுள்ளமை தெளிவாகிறது.
නමුත් පුදුමයක මහත වන්නේ එම මුද්‍රිත වාර්තා හත්සිය පනහෙන් එකක් හෝ නීතිපතිවරයාට යොමු කර නොමැති වීම. එම නිසා මෙම වාර්තාව කැඳ වූ අයම පන්සියයක් සහ දෙමළ පිටපත් දෙසිය පනහක් මාර්තු විසිහත දිනට ප්‍රථම මා වෙත එවන ලෙස කාරුණිකව දන්වමි. නමුත් පුදුමයක මහත වන්නේ එම මුද්‍රිත වාර්තා හත්සිය පනහෙන් එකක් හෝ නීතිපතිවරයාට යොමු කර නොමැති වීම.
ஆணைக்குழுவின் பிரதான சூத்திரதாரி அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிடப்பட்டவாறு அந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை.
එම නිසා මෙම වාර්තාව කැඳ වූ අයම අපරාධ.